Hello friends, welcome back to your channel Class Like. So இன்னைக்கு நம்ம Cooperative Exam preparation வீடியோவில் Cooperative Syllabus next டாப்பிக்கான cooperative movement in India growth and evolution, அதாவது இந்தியாவில் கூட்டுறவு இயக்கத்தின் பரிணாமம் மற்றும் வளர்ச்சி டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் Cooperative Exam ப்ரிப்பரேஷனுக்கான Telegram channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Because Telegram சேனலில் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்லேருந்து உங்களுக்கு டெய்லி வந்து question and answers வந்து டிஸ்கஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற இந்த டாபிக் வந்து நான் ஜஸ்ட் Revision மட்டும்தான் சொல்கிறேன். அதாவது எந்த இயர், யா என்ன கமிட்டி, யார் ஹெட்டு, என்ன பர்பஸ் அப்படின்ற ஒரு மேலோட்டமான Revision தான் சொல்ல போகிறேன். ஒரு ஒரு டாப்பிக்கோட டீட்டெயில்டு வீடியோவும் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. நம்மளோட சேனலில் Cooperative பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா எல்லா டீட்டெயில்டு வீடியோஸுமே இருக்குது. ஒரு ஒரு டாப்பிக்கை பற்றின டீட்டெயில்டு வீடியோஸும் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. அண்ட் அதிலே வந்து most and important and repeated question and ஆன்சர்ஸும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதையும் வந்து ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு டாப்பிக்லேயும் வந்து நீங்கள் அந்த டீட்டெயில்டு வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் எக்ஸாம்ஸ் போகிறச்ச இல்லை எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த Revision வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Okay, fine. So எல்லா வீடியோஸும் வந்து கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எல்லா வீடியோஸோட லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபைன். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கமிட்டி, அதாவது eighteen ninety five and eighteen ninety seven அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கமிட்டி பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் ராஃபன்சன். ஸோ இதோட ஹெட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் ஃபெட்ரிக் நிக்கல்சன். ஸோ இதோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரலோட டெவலப்மெண்ட்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸை பற்றி படிக்கிறதுக்காக வந்து இது வந்து செஞ்சிருப்பாங்க, இந்த கமிட்டி வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபைன். நெக்ஸ்ட் செகண்ட் கமிட்டி நைன்டீன் ஃபோர்டீனில் மெக்லகன் கமிட்டி ஆன் கோஆபரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதான் அந்த கமிட்டியோட பேர். அண்ட் கமிட்டியோட ஹெட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் மெக்லகன். அண்ட் இந்த கமிட்டி எதுக்காக, என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Cooperative மூவ்மெண்ட்டை வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது கூட்டுறவு இயக்கத்தை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து இந்த கமிட்டி வந்து இருக்கும். ஓகேங்களா? Fine. So next third committee, கமிட்டியோட இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டு. கமிட்டியோட நேம் என்னன்னா Royal Commission on Agricultural in India. So இவங்களோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா to examine the state of agriculture in India. அதாவது இந்தியாவில் வேளாண்மையோட நிலையை பற்றி ஆராயிறது, எக்ஸாமைன் பண்ணுறது தான் வந்து இவங்களோட பர்பஸ். ஓகேங்களா? ஃபைன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் அண்ட் ஃபைனல் கமிட்டி. எதுக்கு ஃபைனல் கமிட்டினா ப்ரீ இண்டிபெண்டன்ஸ், அதாவது இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் இருந்த லாஸ்ட் ஃபைனல் கமிட்டி இதுதான் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ். ஸோ இந்த கமிட்டி பேர் என்னன்னா Cooperative பிளானிங் கமிட்டி. இந்த கமிட்டியோட ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜி சார் சாரையா. ஸோ இந்த கமிட்டியோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா to advise a plan for cooperative development in country. அதாவது நாட்டுக்கு தேவையான Cooperative வளர்ச்சிக்கு, கூட்டுறவு வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்களை வழிவகுத்து தரது தான் வந்து இந்த Cooperative பிளானிங் கமிட்டி. ஓகேங்களா? ஸோ இந்த நாலு கமிட்டியோட நம்மளோட ப்ரீ இண்டிபெண்டன்ஸோட இது வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது எயிட்டீன் செவன்டி ஃபைவ்லேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கிற முக்கியமான கமிட்டிஸ், நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்கிற கமிட்டிஸ் வந்து இதுதான். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து அதாவது போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் போயிடலாம். ஸோ போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ்ல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர் வந்து nineteen fifty one to two thousand seventeen, அதாவது five year plans and cooperative development அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது எது, இதோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் பிளான்ஸ்ல கூட்டுறவுக்கான டெவலப்மெண்ட்ஸ், அதாவது என்ன பிரைமரி செக்டார்ஸ், அக்ரிகல்ச்சர், எதுக்கு எல்லாத்துக்கும் வந்து டெவலப்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இதோட purpose. And next second committee என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூ என்சிசிடி, அதாவது National Council for Cooperative Training அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவங்களோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு, ஒரு பயிற்சி கொடுக்கறதுக்காக ஃபோக்கஸ் பண்ணுறது தான் வந்து இவங்களோட பர்பஸ். அண்ட் தேர்ட் கமிட்டி என்ன எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல கமிட்டி நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா N C D C, National Cooperative Development Corporation. So இவங்களோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அக்ரிகல்ச்சரல் அண்ட் அதர் கமோடிட்டிஸ்க்கு வந்து பிளான்ஸ், ப்ரமோட்ஸ், ஃபினான்ஸ் இதெல்லாம் பண்ணி ப்ரொடக்ஷன் அண்ட் மார்க்கெட்டிங் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இவங்களோட பர்பஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதாவது ஃபோர்த் என்ன கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல கமிட்டி ஆன் கோஆபரேஷன். ஸோ இதோட கமிட்டி ஹெட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராம் நிவாஸ் மிர்தா. இது வந்து ஷார்ட்டா சி ஆர் என் மிர்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த கமிட்டியோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Cooperative சொசைட்டிஸோட ஜென்யூன்னஸை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு, அதாவது அவங்களோட தன்மையை டிட்ட ஜென்யூனிட்டியை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறம் இப்போ நம்ம அதாவது Cooperative லாவை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கும் வந்து இந்த கமிட்டி வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கமிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல All Indian Rural Credit Review Committee. இந்த கமிட்டியோட ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பி வெங்கடப்பையா. அதாவது இந்த கமிட்டி எது கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா to review the agricultural credit system, அதாவது நம்மளோட வேளாண்மை கடன் முறை வந்து எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்றதுக்காக கொண்டு வந்திருப்பாங்க. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல், அதாவது நம்மளோட போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ்ல இருக்கிற கடைசி இம்பார்ட்டன்ட் கமிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி நைன்ல Agricultural Credit Review Committee. So இந்த கமிட்டியோட ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா A.M Khusro. ஸோ இந்த கமிட்டியோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல் அண்ட் ரூரல் கிரெடிட் இருக்குல்ல, அதோட ஸ்ட்ரக்சர்ஸ், அதுக்கப்புறம் அதோட ஆப்ரேஷனல்ஸ்ல ஏதாவது டெஃபிஷியன்சிஸ் இருக்கா, இல்லை வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றாங்களா அப்படின்னு எக்ஸாமைன் பண்றது தான் வந்து இந்த கமிட்டியோட பர்பஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இதோட அதாவது ப்ரீ இண்டிபெண்டன்ஸ்ல வந்து நமக்கு நாலு நாலு கமிட்டிஸும் அண்ட் போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ்ல ஆறு கமிட்டிஸும் சேர்த்து மொத்தமாக பத்து கமிட்டிஸ் வந்து நமக்கு சிலபஸில் இருக்கும். ஸோ அந்த பத்து கமிட்டிஸோட நம்ம Revision இப்போ பார்த்துட்டோம். இதோட எல்லாத்தோட மெயின் அண்ட் டீட்டெயில்டு வீடியோ வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது. Cooperative நம்ம சேனலோட Cooperative பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பத்து கமிட்டிஸோட டீட்டெயில்டு வீடியோவும் இருக்குது. ஸோ அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதை தான் மெயினாக நீங்கள் படிக்கணும். இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு Revision மாதிரி தான். ஸோ இதோட வந்து Revision முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் நாளைக்கு எல்லாரும் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது ஓப்பன் அண்ட் ஃப்ரீ டெஸ்ட் தான். ஸோ எல்லாருமே வந்து நாளைக்கு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் my channel. Bye.